தூங்குனியா சாமி நைட்டு நல்லா? ஆ, நல்லா இருந்துச்சா? ம், நீ என்ன உன் படுக்கையை விட்டுட்டு அண்ணன் படுக்கையில் போய் படுத்திருக்க? ஏண்டி தங்கம், ஏன் சாமி நைட்டு அங்கே படுத்து தூங்குன? அண்ணன் இடத்துல எங்கே படுத்து தூங்குனீங்க? காலியாக இருக்குண்ணா, அண்ணன் இடம் காலியாக இருக்குண்ணா. அப்பா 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 அப்பா. ஆ, அண்ணன் ஃப்ரிட்ஜு மேலே படுக்கவும் நீ அங்கே போய் படுத்துக்கிட்டீங்களா? ஆ, உக்காச்சுக்க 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 சாமி, உக்காச்சுக்கடி, படுத்துக்கடி. என் பவுனு பவுனுடி, என் பவுனுடி. ம், ஆளுக்கு ஒரு சேரு. ஆ, அண்ணன் ஃப்ரிட்ஜில், தம்பி அங்கே மெத்தையில். ம், என் பிள்ளை ஹாட்டின் காலையிலே என் பிள்ளை ஹாட்டின் காட்டுறான் அம்மாவுக்கு. பவுனு பவுனு பவுனு. ம், சரி படுத்துக்கோ. ம், படுத்துக்கடி. ஏப்பா பாப்பா பாப்பா விளையாடாண்டி விளையாடாண்டி பிள்ளை காலையிலே.